சாமானியனாக அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கின்றதை விட இன்னொரு அதிகாரமுடையவன் கேள்வி கேட்கின்ற போதுதான் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்றதை இப்போது சாவகச்சேரி போராட்டம் சுட்டிக்காட்டுகின்றது. மற்றது முக்கியமா படிச்சு என்ன பயனென்று படிப்பின்ற முக்கியத்துவத்தை மட்டம் தட்டாம தம்பி தங்கச்சி நல்லா படிச்சு அதிகாரத்தை கைப்பற்றுங்கன்னு சொல்ல பழகுவோம். அத்தனை வழிகளிலேயுமே ஒடுக்கப்பட்ட ஒருத்தனுக்கு கல்விதான் பேராயுதம். அந்த கல்வியின் வழி அதிகாரத்தை பிடிப்போம். மருத்துவம், கல்வி, நீதி, நிர்வாகம், மற்றது அரசியல் என்று அத்தனை அதிகார மட்டங்களிலேயும் மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்க போய் இருக்கேக்க மாற்றம் என்றது ஒரு நொடியில் இடம்பெறும். 15 வருஷத்துக்கு பிறகு தனி ஒருத்தனுக்காக தானா சேர்ந்த கூட்டம். இவருடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Good evening. நான் dr.archchuna கதைக்கிறேன், சாவச்சேரி எம்எஸ். இப்போ நான் தான் எம்எஸ். நான் கொழும்புக்கு வந்துட்டேன். இன்னொரு 2-3 மினிட்ஸ் டிரைவில் நான் I'm close my home. Okay, எல்லாரும் I have seen one person is keep writing about me. This is regarding the hunting and the archery that he's talking about. I mean, like, நான் வந்து ஒரு என்ன சொல்கிற ஹண்டிங் வேட்டையாடுதல், மற்றது ஆர்ச்சரி அம்புவில், அதாவது வந்து வில் வித்தை. என்னுடைய அந்த ரெண்டு டேலண்டையும் வந்து எடுத்து வச்சுக்கொண்டு சுப்பிரமணிய பிரபா ஒரு ஆள் தேடி தேடி பார்க்கணும் Facebook. I like it, make it famous, make me famous, I will give my explanation. Okay and பார்த்துருக்கார். நான் இதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்கிறேன். இதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், I'm a traditional archer and I'm the only one traditional archer. யூஎஸ்ஏல கனடாவில் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். Archery is a sport and யூஎஸ்ஏல வந்து செகண்ட் நேஷனல் ஸ்போர்ட் வந்து ஆர்ச்சரி I கெஸோ. அதுலேயும் ட்ரெடிஷனல் ஆர்ச்சரின்றது வந்து அதாவது வந்து என்ன சொல்கிற பாரம்பரிய வில்வித்தைன்றது என்னன்னு சொல்கிறது யூஎஸ்ஏல வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட். அவங்க அது ஒரு இதை சொல்கிறது எதிக்கல் ஹண்டிங். அதாவது யூஎஸ்ஏல ஒவ்வொரு மாதமும் சீசனல் ஹண்டிங் என்று சொல்லி அவங்க ரைஃபிள் சீசன், அதுக்கு பிறகு ஹண்டிங் சீசன் சொல்லி, I like it Subramania Prabha, I love you darling என்று சொல்லி சொல்கிறது. அதாவது வந்து சீசனல் ஏனென்றால் உங்களை மாதிரி சின்ன சின்ன தவக்கைகள் தான் என்ன மேலே தூக்கி வைக்கிறது. I like it, come up with new things, so I can நான் உங்களுக்கு சொல்லித்தரலாம். யூஎஸ்ஏ கனடாவில் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். அந்த ட்ரெடிஷனல் ஆர்ச்சரி உங்களுக்கு ரைஃபிள் சீசன் தெரியும், அதுக்கு லைசன்ஸ் இருக்குன்னு தெரியும், ஹண்டிங்னு தெரியும், அது ஹண்டிங் தெரியும். அதாவது வந்து போ ஹண்டிங், ரைஃபிள் ஹண்டிங்னு சொல்லி யூஎஸ்ஏல இருக்கிறது.
மீன் டைம் நீங்கள் இந்த வேறு டாபிக் கொண்டு எடுத்து எனக்கு சேறு பூசம் கொண்டு படிக்கிட்டாரு, நானே பூசிக்கொள்கிறேன். சுப்பிரமணிய பிரபாண்ட ஃபேஸ்புக், அவர் வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காண்டி அவர் ஏதோ அரசியல் கட்சி போட்ட தமிழரசு கட்சி. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் வந்து என்னை சந்திச்சேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. எனக்கு அவர் சந்திக்க கிடைக்கல. நான் அவரோட இன்னும் ஒரு காலம் பேசல. நான் பட் அவரோட மகனோட நான் நினைக்கிறேன், நான் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கிறதுக்கு, அதாவது அந்த யாழ்ப்பாணம் எனக்கு லெட்டர் அடைச்ச பிறகு அவரோட மகன் ஸ்ரீதரன் சாரோட மகனோட கதைச்சு நான் என்றால் நான் வர்றதுக்கு முன்னம் எல்லா அமைச்சர் மேரையும் எல்லாரையும் சந்திக்கணும், ஆளுநர்களெல்லாம் சந்திக்கணும். அவையோட ஆதரவோடு தான் இந்த வேட்டையை ஸ்டார்ட் பண்ணணும்னு படிக்கிறேன். நான் இந்த ஹண்டிங் சீசனை ஸ்டார்ட் பண்ணணும்னு படிக்கிறேன் நான் Jaffnaவில். பட் வந்து இது ஒரு இந்த அப்பாயின்மெண்ட்டை குழப்பினபடியால், இந்த அப்பாயின்மெண்ட்டை குழப்பி எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ட்ஸ் அடித்து டாக்டர் என்ன பேர் அத்தப்பத்து சார் வந்து அது இப்போ நாங்கள் இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்க மினிஸ்ட்ரியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம், அது வேறு பிரச்சனை. அந்த ஹண்டிங் சீசனை பற்றி சொல்ல வாரன். அது வந்து யூஎஸ்ஏ நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்காம சுப்பிரமணிய பிரபா அந்த குட்டுச்சாண்டிகளில் ஒவ்வொரு என்ன சொல்கிறேன், நான் ஒரு அரசியல் பற்றி சொல்லல, அந்த கட்சி விட்டு கட்சி தாவி அப்படி இப்படி என்று சொல்லி எழுதுறதை விட்டுட்டு அப்போ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அந்த இன்டர்நெட் ஒன்று இருக்குது தானே, கூகுள் ஒன்று இருக்குது, ஜி என்று போட்டிருக்கும் ஃபோனில், அதில் வந்து பார்த்தீங்கிட்டு அதில் டைப்புங்கோ. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமோ தெரியல, TYP அதாவது டைப் பண்ணுங்கோ, ட்ரெடிஷனல் TRADITIONAL traditional archery என்று டைப் பண்ணுங்கோ. அதுக்கு பிறகு உங்களுக்கு அது சம்மந்தமான நாலேஜ் வந்து நீங்கள் இங்கிலீஷ் தெரியாட்டி Tamil traditional archery in Tamil என்று டைப் பண்ணுங்க. அப்போது மேபி நீங்கள் வந்து அது சம்மந்தம் அறியலாம். நான் இந்த ஃபேஸ்புக்லேயே போட்டிருக்கேன். I'm medical admin, I'm an artist, I'm father of one kid and then I'm traditional archer. sri lanka வில் இருக்கிற யூஎஸ்ஏ கனடாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இவர் அந்த எனக்கு சேர் பூசினால அந்த சேர் எடுத்து ஃபேர் அண்ட் லவ்லியாக மாற்றிட்டு வரேன். Give me a second. sri lanka வில் இருக்கிற ஒரே ஒரு ட்ரெடிஷனல் ஆர்ச்சரி ஆர்ச்சர் நான் தான் இருக்கிறேன். அதை விட IFWA, அதாவது international federation of archery association Sri Lankan membership வச்சிருக்கிற ஒரே ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி கொடூர கொலையாளியும் நான் தான். அதாவது வேர்ல்டு ஆர்ச்சரி அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அதில் வந்து IFW international federation of archery association இருக்குது. அதுக்கு பிறகு ஃபீல்டு ஆர்ச்சரி அசோசியேஷன் ஒன்று இருக்குது. சரி, உங்களுக்கு விளங்காட்டியப்போ யார்ட்டையும் கேட்டு இந்த வீடியோ காட்டிட்டு அந்த வீடியோவில் கேட்டு நான் போல் அடிக்கிறத பற்றி கேட்கறது தானே, இது கொஞ்சம் பெரிய விஷயம் உங்களுக்கு, I know கஷ்டம் உங்களுக்கு.
அதை பாருங்கோ. அதில் பார்த்துட்டு அது பார்க்குறது நல்லம், அந்த நாலேஜில் எடுத்துக்கொள்றது நல்லம். உங்களுக்கு ஒரு போ கூட பிடிக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். I guess so. நீங்கள் வாழ்க்கையில் போன்றது கண்ட்ரிப்பியில் ஒரு போ, உங்களுக்கு போக்கு இங்கிலீஷ் தெரியாத பிரச்சனை போயிடும். அந்த வில்லுன்னு சொல்கிறது, வில்லுன்றதை வந்து கண்ட்ரிபியூன் வரியா கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணுமென்றால் வாங்கோ, இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் பாருங்கோ, படங்கள் கணக்கு இருக்குது. வில்லு அம்பு வில்லுன்ற படங்கள்லாம் இருக்குது. அதில் எங்கேயாவது நீங்கள் உங்களுக்கு ஏழு மண்டால் உங்களுக்கு ஃப்ரீயான டைம் வாங்கணும். நான் அதை எப்படி பிடிக்கிறது, எப்படி ஷூட் பண்ணுறது, ட்ரெடிஷ்னல் ஆர்ச்சரின்ற என்ன, ஹண்டிங் என்ன எல்லாம் சொல்லித்தரேன். sri lanka வில் வந்து ஹண்டிங் ப்ரொஹிபிட்டட், அதாவது வந்து ஹண்டிங் sri lanka வில் ப்ரொஹிபிட்டட் ராசா. ஆனால் அந்த எங்களோட டியூன் அண்ட் ஃப்ளோர் ஆக்ட்னு சொல்லி அதில் ஃபோன் அண்ட் ஃப்ளோர் ஆக்ட்னு சொல்லி இருக்குது. அந்த ஆக்டில் வந்து எடுத்து வடிவ வாசிங்கோ, அதில் ஹண்டிங் என்னென்ன சந்தர்ப்பத்தில் வந்து அலோவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கு. அதாவது வந்து ஹண்டிங் பண்ணக்கூடிய கூடாத அனிமல்ஸ் கொஞ்சம் இருக்குது, ஹண்டிங் பண்ணலாம்னு சொல்கிற அனிமல்ஸ் கொஞ்சம் இருக்குது. மற்றது எந்தெந்த சந்தர்ப்பத்தில், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போகிறீங்க தனியே, அந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி போகிறீங்க. இன்கேஸ் நீங்கள் ஒரு தனி முள்ளம்பண்டியை கண்டுட்டீங்க, அது வந்து உங்களுக்கு அடிக்க வருது. முள்ளம்பண்டி வந்து அடிச்சுன்னா முழங்கால் சிரட்டையோட போகும், உங்களுக்கு எல்லாரும் தெரியுமா? In that time you can save yourself. ரெண்டாவது இன்னொன்று இருக்குது, அது உங்களோட ப்ரிமிசஸுக்கு இல்லை, அதாவது வந்து உங்களோட நீங்கள் வீட்டு வளவுக்குள்ளேயோ உங்களோட ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயோ எப்பயாவது ஒரு ஒரு காட்டினம் விலங்கினம் வந்துட்டேன்னு சொன்னால், அதை அதாவது நீங்கள் ஒரு பயிர் ஒன்று செய்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் போட்ட படத்துட்டு பாருங்க, பின்னால் வயல். இதுக்கு பிறகு நான் உங்களை மாதிரி அறிவுசாலி இருக்கணும்னு சொல்லிடுது. அந்த வயலை பாதுகாக்கிறதுக்கு வந்து அது உங்கள் சட்டப்படியே இருக்குது. அங்கே ஒரு அனிமல் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த அனிமலை கொல்லலாம். பட் அந்த அனிமல் வந்து சட்ட ரீதியாக பாதுகாக்கப்பட்ட அனிமலாக இருக்கக்கூடாது. சரிதானே? ரைட். அதை விட உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ஆர்ச்சரி ஹண்டிங் பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் வீட்டை வாங்க, உங்களுக்கு போஸ் அரோஸ் நான் உங்களுக்கு எல்லாமே ஈஸ்டர்ன் அரோஸ் ஈவன் ஒலிம்பிக் ஆர்ச்சரியை பற்றி கேட்க போகிறீங்களா, ட்ரெடிஷ்னல் ஆர்ச்சரியை பற்றி. நான் தான் sri lanka வுடைய Jaffna வுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாகவே ஆர்ச்சரியை இன்ட்ரடியூஸ் பண்ணினார். சரிதானே? அப்போ நீங்கள் அது வாழ்க்கையிலேயே உங்களுக்கு தெரியாட்டி, welcome to the battle, I will kiss you. Thank you so much. I came home safely. There's no issue. I just going to சரி, செம்பு தூக்குறேன்னு இல்லாமல் எழுதுறீங்க, வேண்டாம். அவருக்கு அந்த இடத்துக்கு பலம் இருக்குமோ தெரியல, செம்பு தூக்குற ஆள் மாதிரி போட்டோவில் தெரியல. என்னென்னால் என்னோட அடிபட்டு ஃபேமஸாக வரணும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தவக்க குட்டியல் வால் பேத்துன்னு சொல்றது, வால் பேத்தியல் தெரிஞ்சோடு தெரியுது. நான் ஏன் இதில் சொல்றேன்னு சொன்னா, நீ அதான் சொல்றேனே, எந்த ஃபேஸ்புக்கில் வந்து எழுதுங்களா சார், நான் செய்கிறேன் பிள்ளைண்டா பிள்ளைன்னு ஏற்றுக்கொள்வேன். அதை மன்னிக்கிறதுக்கு தமிழ் சமூகம் தயாரிக்கிறேன்னா மன்னிச்சு கொள்வேன். பிள்ளைண்டா நான் அந்த கோர்ஸுக்குள்ளே போவேன், அதை ஐ மீன் ஜெயிலுக்குள்ளே போவேன். அது ஃபோன் அண்ட் ஃப்ளோர் ஆக்டர்னு உங்களுக்கு விளங்காடி தமிழில் எப்படி சொல்றது, ஏதோ கேட்டுக்கொள்றா, யாராவது தெரிஞ்சா கூட கேட்டுக்கொள்ளுமோ.
நான் நினைக்கிறேன் நீங்கள் என்னை பற்றி வடிவாக தெரிஞ்சிருந்தால் நான் நீங்களும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அது பிறகு நான் உங்களோட கொள்கையில ஏற்றுக்கொள்வேன், நீங்கள் இந்த கொள்கையில ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு தெரியும். We'll talk about it. Sorry, உங்களுக்கு விளங்காதானே அது, நாங்கள் அதை பற்றி கதைப்போம், சரிதானே? Thank you so much Subramaniya Prabha. நான் ஒவ்வொரு தரம் என்னை பற்றி கூடாமல் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் சிரிச்சிருக்கிறோம். உமாசுதன் கதிரமலை, இதெல்லாம் ஜிஎம்ஓயில் இருக்கிற டாக்டர் உமாசுதன் கதிரமலைன்றது வந்து ஜிஎம்ஓ இதில் இருக்கிற புள்ளியியல். அதாவது வந்து நேர வந்து எனக்கு வந்து பேசக்கூடிய காட்ஸ் இல்லை, ஆனால் உடம்பை அடிச்சுட்டு போடுறது வெயிட்ஸ் மாதிரி, பட் நேர வந்து பேசக்கூடிய காட்ஸ் இல்லாதாக்கள். அந்த அது ஒரு கீழே எழுதினால் பேருந்து இங்கே நான் வெளுத்து போடுவேன் ஒன்று பயப்படாதீங்கோ. அந்த 25 டாக்டர்ஸோடையும் கூட நான் போய் கதைச்சு அவைய திருப்பி ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வர தான் ட்ரை பண்ணுறேன். நான் வெண்டு கன நாள் ஆயிடுச்சு, சரிதானே? 3.2Kலேருந்து ஃபாலோவர்ஸ் இப்போ 45,000க்கு போகிறதுக்கு களம் அமைச்சு கொடுத்த நீங்கள் தான். தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும். அதை ஒரு 100K ஆக்கிறாங்க. இந்த அதில் வேர்ல்ட் ரெக்கார்டெல்லாம் போயிடும். அதால் இப்படியான வாழ்ப்பேத்த வேலையில விட்டுட்டு உங்களோட அதோட உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை மாற்றப்போ நான் நினைச்சேன் உங்களோட தலையில் ஏதோ, I mean body shaming is not bad, but in a sense like என்ன சொல்கிறது, I like it darling வர்றா. We'll discuss. Give me a chance to talk to you. Sometimes you'll become my fan. Thank you so much. Have a good day. Subramaniya பிரபான்னு தான் இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கின்ற ஒன்று ஃபேஸ்புக்கோட ஓடுவார், இல்லை நாட்டை விட்டு ஓடுவார் நினைக்கிறேன். நோ நோ நோ, அதெல்லாம் நான் ஆசைப்படையில. அவன் அரசியல் அவை செய்யட்டும். இதில் சில அரசியல்வாதிகள் வந்து என்னென்ன சந்திக்கல, பட் அவரோட தொடர்பானாக்கள் வந்து எழுதி கொண்டிருக்கணும், அவர் சந்திச்சார் இவர் சந்திச்சார். நான் சந்திக்க வாரன், நான் அவையோட வந்து கதைப்பேன். எனக்கு எப்படியுமே அவை அரசியல்வாதிகள்னு சொன்னால் அவைக்கு ஒரு பலம் இருக்குது, அவைக்கண்டு ஒரு கொஞ்சம் மக்கள் வந்து அவையோட நிற்கணும். அவரைக்கும் எந்த தியரி சொல்றேன், go and listen the Simon Sinek videos. So I will bring those அரசியல்வாதிகள் to my right and to my left. So I will look after them and they will look after me. They will Subramaniya Prabha உங்களுக்கு சொல்லலாம், மற்ற எல்லா சனத்துக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கு இது விளங்காது. நீங்கள் அந்த அரசியல் செய்கிறார்கள் தானே. அரசியலை பற்றி கதைச்சி ஒரு வீடியோ போட்டுட்டேன்னு சொன்னால் பின் அதெல்லாம் தலையிடா போயிடும். நாங்கள் ஒரு மலையை நகர்த்தோணுமெண்டா கல்லில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். Jaffna வந்து ட்ரை பண்ணி இப்போ வந்து கொழும்பு நினைக்கிறேன். 2 மினிட்ஸ் கிட்டத்தட்ட நான் ட்ரை பண்ண தொடங்கி say about 12 hours driving because everybody is calling. I think the entire Tamil Eela people, அதாவது தமிழ் ஈழ மக்கள் முழு பேருமே நான் நினைக்கிறேன் ஒரு ஃபோனுக்கு அடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். நான் ட்ரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு சில ஃபோனில் கட் பண்ணியிருக்கிறேன். உங்களை காலில் விட்டு மேனேஜ் கேட்குறேன். அது இந்த பிள்ளை, பட் I am driving, அதில் ஆன்சர் பண்ணிடாது. ஒவ்வொரு நம்பருக்கும் சேவ் பண்ணி கதைச்சு நீங்கள் யாருன்னு கேட்டு உங்களோட பேரை சேவ் பண்ணுறேன். அது 100% ஷுவர். அது பிறகு நான் கண்டினியூஸாக கதைப்பேன் உங்களோட.
Right, Subramaniya Prabha, I love you darling. உங்களோட ஃபேஸ்புக் பேஜையும் கொஞ்சம் லைக் பண்ண சொல்கிறேன் ஆக்கள்கிட்ட. So you will also get kind of things like this. Go and அதாவது போய் ட்ரெடிஷனல் ஆர்ச்சரி, அதாவது வந்து பாரம்பரிய வில் வித்தை என்றால் என்னன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. அல்லது இந்த ஃபேஸ்புக்கில் தேடி கொண்டு போங்க. அதில் கணக்கான படம் உங்களுக்கு பார்க்கணும். நான் இந்த I am an artist as well. அதால தான் நான் ப்ரைவேட் செய்கிற ஒரு நாளுமே வேண்டாம். ப்ரைவேட்டில் செய்து சனத்தின் ரத்தத்தை உறிஞ்சி அதை கொண்டு நான் குடிக்கிறதை விட I can do some works and earn lot of money, kind of lot of money compared to this private mafia, right? So that's my personal right to do any kind of job after the 8 to 4 time. I mean 8 o'clock to 4 o'clock. Even பேராதனியில் work பண்ணி கூட I was looking after the 4 units. பேராதனியில் வேலையில் கூட 4 யூனிட்ஸை வந்து நான் ஒரே நேரடியாக பார்த்தேன். Planning unit, health information unit, research unit, அதை விட குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் யூனிட், அதை விட அர்ச்சனை சாரோட இந்த வரைக்கும் எல்லா வேலையும், ஈவன் சஞ்சன சாரோட கோவன் வந்து அடிக்க அது வந்து எனக்கு பாதிக்கிற மாதிரி அடுக்கி கொண்டீங்கன்னா அது எனக்கு இன்னும் பாயிண்டாக இருக்கும். அதை விட சும்மா இதோ என்னை பற்றி எழுதணும், என்னை பற்றி. ஆனால் என்ன விஷயம் என்றால் இந்த துணிஞ்சு எழுதுறீரா ராசா, அங்கதான் நீ king. Okay, you are a great hero. அதாவது இப்படியும் எனக்கு அதாவது சனம், தமிழ் சனமே எனக்கு பின்னால் நிற்கணும்னு தெரிஞ்ச பிறகும் எப்படியாவது உனக்கு ஏதாவது செய்திருமோ என்று சொல்லி நீ ட்ரை பண்ணி பார்க்குறேன். ட்ரை, அதாவது try, I like it, but it's very difficult with me. அதில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எல்லாம் என்ன ட்ரை பண்ணப்போ எந்த ஏதாவது பிள்ளையாக இருந்தால் அதை நான் பார்ப்பேன். சாரி, அதர்ஸுக்கு வந்து மெட்டாக்களுக்கு வந்து நான் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கேன். Thank you so much. I came home. I am at Colombo. கொழும்புக்கு வந்துட்டேன். I'm going to take a wash and I'm going sleep and I will try my best to talk to you everybody. அதாவது உங்களோட ஒவ்வொருத்தரோடையும் நான் வந்து தனியாக ஃபோன் பண்ணி கதைச்சு உங்களோட வீட்டை சாப்பிட்டு தான் போவேன் நான். Give me some time. பிரச்சனை முடியட்டும். நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கட்டும். பட்டிகளோடு இருந்து எல்லாம் ஒரு முஸ்லீம் பிள்ளை ஒரு ஆள் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறா. எனக்கு உண்மையாகவே சரியான சந்தோஷம். இனம் மொழி தாண்டி இந்த வந்து எனக்கு இவ்வளவு ஆதரவு வாரத்துக்கு காரணம் வந்து நான் எல்லாரையுமே நேசிக்கிறாள். அதாவது வந்து சைமன் சினெக்குன்னு சொல்லி மோட்டிவேஷனல் வீடியோ இருக்குது யூடியூப்பில், ஏழுமண்டா பாருங்கோ. அவரோட வீடியோஸை ஏழுமண்டா ஷேர் பண்ணுங்க. யாராவது நல்ல யூடியூபர்ஸ் இருந்தால் அவருடைய அந்த வீடியோஸை தமிழில் அடித்து போடுங்க. Right, thank you so much. Good night. Love you everybody.